கேரள மாநிலத்தை சேர்ந்த Kerala Minerals and Metals Limited நிறுவனம் தமிழ்நாட்டில் தூத்துக்குடி திருநெல்வேலி பகுதியில் 185 ஏக்கர் பட்டா நிலத்தில் கடற்கரை மணல் சார்ந்த கனிமங்களை சுரங்க முறையில் தோண்டி எடுக்க ஆயத்த பணிகளை மேற்கொண்டு வருவதாகவும், இது தொடர்பாக தமிழகத்தில் திமுக அரசுடன் பேச்சுவார்த்தை நடைபெற்று வருவதாகவும் வெளியாகியுள்ள செய்தி அதிர்ச்சி அளிப்பதாக தெரிவித்துள்ள அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, தமிழக வளங்களை சுரண்டி அண்டை மாநிலத்திற்கு தாரை வார்க்கும் முயற்சியில் ஈடுபடுகிறதா திமுக அரசு என கேள்வி எழுப்பியுள்ளார். டிட்வா புயல் காரணமாக மழையால் பாதிக்கப்படும் பொதுமக்களுக்கு உதவிகளை மேற்கொள்ள தயாராக இருங்கள் என்று அதிமுக நிர்வாகிகளுக்கு பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். டிட்வா புயலால் இலங்கையில் அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. அங்கு பலி எண்ணிக்கை 123ஆக உயர்ந்துள்ளது. வரும் பார்லிமெண்ட் கூட்டத்தொடரில் தமிழக எம்பிக்களுக்கு மத்திய பாரதிய ஜனதா அரசு பதில் சொல்லியே ஆக வேண்டும் என தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். 3548.22 கோடி ரூபாய் சமக்ர சிக்ஷா கல்வி திட்டத்தின் நிதியை விடுவிக்க வேண்டும் என திமுக எம்பிக்கள் கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது.